Tamil cinema என்றாலே ரஜினி கமல் என இரண்டு துருவங்கள் நினைத்திருந்தவர்களுக்கு துருவ நட்சத்திரமா என நினைவூட்டியவர் நடிகர் vijayakanth. vijayakanthுக்கு இன்னொரு பேர் கேப்டன். தமிழ் சினிமாவில் கேப்டன் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருபவர் vijayakanth. vijayakanth அவர்கள் இரு வேடங்கள் நடித்த படங்களைத்தான் நாம பார்க்க போறோம். ராமன் ஸ்ரீராமன். முதல் முறையாக நடிகர் vijayakanth இரு வேடங்களிலும் மிரட்டிய படம் தான் ராமன் ஸ்ரீராம். இந்த படத்தை டி.கே. பிரசாத் எழுதி இயக்க பாபு கே தயாரித்தார். மேலும் இப்படத்திற்கு சிவாஜிராஜா இசையமைத்திருந்தார். உழவன் மகன். இப்படத்தை அரவிந்த்ராஜ் இயக்க vijayakanthின் ஆஸ்தான தயாரிப்பாளரான ராபிக் ரவுத்தர் தயாரித்திருந்தார். திரைக்கதை ஆசிரியர் ஆபாவாணன், இசையமைப்பாளர் மனோஜ் சான், ஒளிப்பதிவாளர் ரமேஷ்குமார், படத்தொகுப்பு ஜெயச்சந்திரன். இத்திரைப்படம் 21 அக்டோபர் 1987 அன்று வெளியிடப்பட்டது. அண்ணன் தம்பியாக vijayakanth நடித்திருப்பார். காலையும் நீயே மாலையும் நீயே. vijayakanth நடிப்பில் 15 ஜனவரி 1988ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் காலையும் நீயே மாலையும் நீயே. இந்த படத்தை ஆர். சுந்தரராஜன் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் vijayakanth அப்பா மகனாக நடித்திருப்பார். நல்லவன். 15 ஆகஸ்ட் 1988ஆம் ஆண்டு எஸ்.பி. முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் நல்லவன். இத்திரைப்படத்தில் vijayakanth, ராதிகா மற்றும் பலர் நடித்திருந்தனர். அண்ணன் தம்பியாக vijayakanth நடித்திருப்பார். பொறுத்தது போதும். 15 ஜூலை 1989ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்திற்கு மு. கருணாநிதி திரைக்கதை உரையாடல் எழுதி இயக்குனர் பி. கலைமானி இயக்கியுள்ளார். இதில் vijayakanth, நிரோஷா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். இத்திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படத்தில் vijayakanth அப்பா மகனாக நடித்திருப்பார். ராஜதுரை. எஸ். ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் 1993ஆம் ஆண்டு ஆக்ஷன் படமான இந்த படம் வெளியானது. இப்படத்தில் vijayakanth, ஜெயசுதா, சிவரஞ்சினி, ஆர். சுந்தரராஜன் ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த படத்தில் vijayakanth அப்பா மகனாக நடித்திருப்பார். கண்ணு பட போகுதையா. பாரதி கணேஷ் இயக்கத்தில் 1999ஆம் ஆண்டு இந்த படம் வெளியானது. இதில் vijayakanth, சிம்ரன் மற்றும் கரண் நடித்துள்ளனர். இந்த படத்தில் vijayakanth அப்பா மகனாக நடித்திருப்பார். தர்மம் வெல்லும். அதிரடி த்ரில்லர் திரைப்படமான கே. ரங்கராஜ் தயாரித்து இயக்கியிருந்தார். vijayakanth, சுஜாதா, கௌதமி ஆகியோர் நடித்துள்ளனர். இது 28 அக்டோபர் 1989 வெளியிடப்பட்டது. இந்த படத்தில் vijayakanth அப்பா மகனாக நடித்திருப்பார். சிறையில் பூத்த சின்ன மலர். 20 ஜூலை 1990இல் அமிர்தம் என்பவர் இயக்கியுள்ளார். ஸ்ரீ திருமலா ஆர்ட்ஸ் புரொடக்ஷன் சார்பில் இப்படத்தை எம். கோபி என்பவர் தயாரித்துள்ளார். இத்திரைப்படத்தில் நடிகர் vijayakanth, பானுப்பிரியா, சாந்தி பிரியா மற்றும் நடிகர் ராஜேஷ் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்திருந்தனர். இசையமைப்பாளர் இளையராஜா இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் vijayakanth அப்பா மகனாக நடித்திருப்பார். காந்தி பிறந்த மண். ஆர். சுந்தரராஜன் இயக்கி vijayakanth, ரேவதி, ரவுலி ஆகியோர் நடித்துள்ளனர். இது 22 ஜூலை 1997 வெளியிடப்பட்டது. இப்படம் தோல்வியடைந்தது. இந்த படத்தில் vijayakanth அப்பா மகனாக நடித்திருப்பார். வீரம் விளைஞ்ச மண்ணு.
கஸ்தூரி ராஜா எழுதி இயக்கி vijayakanth, ரோஜா, குஷ்பு, மனோரமா, மணிவண்ணன் மற்றும் ராதாரவி மற்ற துணை வேடங்கள் நடிக்க தேவா படத்தில் இசையமைத்துள்ளார். இப்படம் 19 அக்டோபர் 1998 தீபாவளியின் போது வெளியானது. இந்த படத்தில் vijayakanth அப்பா மகனாக நடித்திருப்பார். வானத்தைப் போல 14 ஜனவரி 2000 விக்ரமன் எழுதி இயக்கிய திரைப்படம். இப்படத்தில் vijayakanth இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். மீனா, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன், கௌசல்யா மற்றும் அஞ்சு அரவிந்த் ஆகியோர் நடித்துள்ளனர். ஆஸ்கர் பிலிம் ரவிச்சந்திரன் தயாரித்து எஸ்.ஏ. ராஜ்குமார் இசையமைத்துள்ளார். தொடர்ந்து 250 நாட்களுக்கு மேல் திரையரங்கில் ஓடிய படம். அண்ணன் தம்பியாக vijayakanth நடித்துள்ளார். தவசி நவம்பர் 14, 2001 வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். இத்திரைப்படத்தினை உதயசங்கர் இயக்கி வித்யாசாகர் இசையமைத்திருந்தார். vijayakanth, சௌந்தர்யா, ஜெயசுதா, நாசர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். இந்த படத்தில் vijayakanth அப்பா மகனாக நடித்திருப்பார். பேரரசு vijayakanth, டெபினா பானர்ஜி, பிரகாஷ்ராஜ், சரத்பாபு, பாண்டியராஜன், ஆனந்த் ராஜ், நாசர் ஆகியோர் நடிப்பில் பிரவீன்மணி இசையமைப்பில் 14 செப்டம்பர் 2006 ஆண்டு உதயன் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அண்ணன் தம்பியாக vijayakanth நடித்திருப்பார். மரியாதை விக்ரமன் இயக்கத்தில் vijayakanth இருவேடங்களில் நடித்த திரைப்படத்தில் மீனா, மீரா ஜாஸ்மின், அம்பிகா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். இயக்குனர் விக்ரமன் ஏற்கனவே இயக்கிய பூவே உனக்காக, வானத்தைப் போல திரைப்படங்களைப் போல் இத்திரைப்படத்தையும் குடும்ப திரைப்படமாக உருவாக்கியிருந்தார். இத்திரைப்படம் 2009 ஏப்ரல் 24 அன்று வெளியானது. இந்த படத்தில் vijayakanth அப்பா மகனாக நடித்திருப்பார். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.